அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாம் எந்தவித நோயும் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதுதான் கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய செல்வம், வரம் என்பதே நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் நம் முன்னோர்கள் நமக்கு கற்றுத்தந்த உணவே மருந்து என்ற மிகப்பெரிய தத்துவத்தை நாம் மறந்துவிட்டோம். இந்த காலகட்டத்தில் பல வகையான கிருமிகளாலும் புதுவகை தொற்று கிருமிகளாலும் பாதிக்கப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் முழு காரணம் நாம் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி என்கிற இம்யூன் பவர் குறைவாக உள்ளதே காரணம். இதுபோன்ற புது நோய் கிருமிகளாலும் நோய் தொற்றுக்களாலும் நம் உடல் அடிக்கடி பாதிக்கப்படாமல் இருக்க நம் முன்னோர்கள் நீண்ட கால ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான உணவே மருந்து எனும் வாழ்க்கை முறையை நாம் பின்பற்றினால் நாமும் நம் சந்ததியினரும் ஆரோக்கியமான நீண்ட கால வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இயற்கை மருத்துவம் உணவே மருந்து என்பதனை தாரக மந்திரமாக கொண்டு தினம் ஒரு மருத்துவ தகவலையும் மற்றும் உங்களின் வாழ்க்கை தரத்தை மேலும் ஒருபடி மெருகேற்றும் தத்துவங்களையும் தெரிந்து கொள்ள நமது சேனலை subscribe செய்யவும்.
தங்களுக்கு அல்லது தங்களது உறவினர்களுக்கு அல்லது நண்பர்களுக்கு யாருக்கேனும் health tips ஏதேனும் தேவைப்பட்டால் நமது சேனலில் வரும் வீடியோக்களின் கீழ் கமெண்டில் தெரிவிக்கவும். அதற்கான பதில் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் தரப்படும். நன்றி, வணக்கம்.